செல்ல குழந்தையே உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களினுடைய இல்லத்திற்கு இந்த வராகியானவள் நேற்று சென்றிருந்தேன் என் தங்கமே அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது நான் எதற்காக முதலில் அங்கு சென்றேன் அங்கு என்ன நடந்தது எதனால் இன்று இந்த செய்தியினை இந்த வராகி உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன் என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன் நான் சொல்லி முடிக்கும் பொழுது இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்ததற்காக இந்த வராகியினுடைய நோக்கம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே முதலில் அம்மாவின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள் என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த தாயானவள் காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்துவது கிடையாது காரணங்கள் இல்லாமல் எதையும் உனக்கு நான் சொல்வதும் கிடையாது என் பிள்ளையே அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டு கேட்டால் நிச்சயமாக இந்த தாயின் அன்பினை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே உனக்கு கண்ணீர் வர வேண்டும் உன்னுடைய பலகீனம் என்னவென்பதனை தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீரை சிந்த வைத்தார்கள் என் தங்கமே அவர்களின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் வேதனைப்படுத்தியது எதற்கடுத்தாலும் என் பிள்ளைக்கு கண்ணீர் தானே முண்டியடித்து கொண்டு வந்து நிற்கும் இதுதான் உன்னுடைய பலகீனம் என்று இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா அதனால்தான் அவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு சோதனைகளை கொடுத்து விட நினைத்து விட்டார்கள் மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட அவர்கள் துணிந்து விட்டார்கள் அதை அவர்கள் நிறைவேற்றியும் விட்டார்கள் ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரை காண்பதுதானே அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்து மிக பெரிய துரோகத்தை உன் பின்னால் இருந்து கொண்டே உன் முதுகில் குத்தியது போல உனக்கு செய்தார்கள் என் தங்கமே உன்னோடு இருக்கும் பொழுது ஒரு பேச்சும் உன்னை பற்றி மற்றவர்களிடம் பேசும் பொழுது வேறொரு பேச்சுமாகத்தான் இவர்களின் நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருந்தது உனக்கு இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வரும் பொழுது இவர்களோடுதான் நாம் இத்தனை காலமும் உண்மையான அன்போடு பழகி கொண்டிருந்தோமா என்று என் குழந்தைக்கு மனதில் மிகுந்த வேதனை ஏற்பட்டது என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள் தனத்தை நினைத்துதான் இவ்வளவும் நம்மோடு இருந்து செய்திருக்கிறார்கள் ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாளாக நாம் இருந்து விட்டோமே என்றுதான் என் பிள்ளை நீ நினைத்து கண்ணீர் வடித்தாய் நமக்கு மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்ன பேசினாலும் உடனே அவர்களை நம்பிவிடுகின்றோமே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதனை நான் நன்றாக புரிந்து கொண்டேன் என் பிள்ளையே இவ்வளவு வேதனைகளை நீ அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது இதில் ஏதாவது ஒரு தீர்வினை உனக்கு தர வேண்டும் அல்லவா இதில் ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா அதனை எண்ணிக்கொண்டுதான் அம்மா உன்னை தேடி வரும்பொழுது முதலில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை பார்த்து என்னவென்று கேட்கலாம் என்று அங்கே சென்றிருந்தேன் இவ்வளவையும் மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதனை அவர்களுக்கு சொல்லிவிட்டு வரலாம் அவர்களுக்கான எச்சரிக்கையை கொடுத்துவிட்டு வரலாம் என்றுதான் உன் அம்மா அங்கு சென்றிருந்தேன் ஆனால் அங்கு சென்று நான் கண்ட காட்சி என்ன தெரியுமா என் குழந்தை கவனமாக கேள் அப்பொழுதுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்து இந்த செய்தியை சொல்வதற்கான காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என் தங்கமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது ஏன் தெரியுமா நான் அங்கே சென்றிருந்த பொழுது அங்கு நடந்து கொண்டிருந்த காட்சி என்ன தெரியுமா அவர்கள் குடும்பமாக இருந்து பேசிக்கொண்டிருந்தார்கள் அவர்கள் சொன்ன விஷயங்கள் நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்கு திரும்ப வரும் என்பதனை உணராமல் செய்துவிட்டு இப்பொழுது வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் நாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று நமக்கே திரும்பி கொண்டிருக்கின்றது எதையெல்லாம் செய்து மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைத்தோமோ அதுவெல்லாம் இப்பொழுது நம் வாழ்க்கையில் நடந்து நம்முடைய கண்ணீரை அங்கே வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் மனவேதனை பட்டு கொண்டிருந்தார்கள் அது மட்டுமல்லாமல் எதுமோ அறியாமல் நம் மீது உண்மையான அன்பை செலுத்திய ஒருவருக்கு நாம் செய்த துரோகம் நமக்கு நிச்சயமாக தண்டனையாகத்தானே கிடைக்கும் அதை ஒருபொழுதும் தடுக்க முடியாதல்லவா நாம் செய்த பாவத்திற்கான பலனைத்தானே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் இனிமேலும் இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் ஒருபொழுதும் பொழுதும் செய்துவிடக்கூடாது தெய்வம் என்று இருக்கின்றது என்பதனை நன்கு உணர்ந்த நமக்கு இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது தெய்வத்தின் மீது பயமில்லாமல் போய்விட்டதே இப்பொழுது தெய்வம் நம் வாழ்க்கையில் நமக்கான தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கின்றதே இதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் தினம் தினம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றோமே இந்த பாவத்தை நான் எங்கு சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள் என் தங்கமே அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்த துரோகத்திற்கு உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும் என் அவர்கள் அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள் நானோ அங்கே அவர்களை பழி வாங்குவதற்கும் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் சென்றிருந்தேன் ஆனால் அதற்கு வழி இல்லாமல் அவர்களை அவர்களின் மனதிற்குள் மிக பெரியதொரு திருப்பத்தை கொண்டு வந்து விட்டார்கள் அவர்கள் மனதிற்கு மிகப்பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கின்றது அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் இதற்கு மேலும் நாம் எந்த தவறுகளும் செய்துவிடக்கூடாது அப்படி செய்தோமானால் தெய்வம் நம்மை ஒருபொழுதும் விட்டுவிடாது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் எல்லா தவறுகளையும் யாரேனும் செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழிவாங்கி இருந்தால் கூட பரவாயில்லை எந்த தவறுமே செய்யாமல் நம் மீது உண்மையான அன்பும் நாம் சொல்கின்ற எல்லா வார்த்தைகளையும் நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு நாம் இத்தனை பெரிய துரோகத்தை யோசிக்காமல் செய்து விட்டோமே என்று எண்ணி அவர்கள் அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே இந்த கண்ணீர் உண்மையானதா அல்லது இதுவும் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகமா என்ற சந்தேகம் எனக்கு வந்தது அம்மா அதையும் நன்றாக சோதித்து பார்த்துவிட்டேன் என் பிள்ளையே எல்லா சோதனைகளையும் நான் செய்து முடித்துவிட்ட பிறகுதான் அவர்களை பற்றிய உணர்ந்து இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் என் தங்கமே எல்லோருக்கும் வாழ்க்கையில் திருந்துவதற்கான ஒரு காலகட்டம் உண்டு அந்த திருந்துவதற்கான வாய்ப்புகளை தெய்வம் கொடுக்கும் பொழுதும் திருந்தவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் வாழ்நாள் முடியும் வரை இந்த பாவத்தை சுமந்து கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது தான் தவறுகள் செய்வது மனித இயல்புதான் தவறான பாதையில் செல்வது மனிதனினுடைய இயல்புதான் ஆனால் அது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு அந்த பாதையிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டும் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க கூடிய வேதனைகளும் சோதனைகளும் யார் தடுத்தாலும் நிறுத்திவிட முடியாது எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அதை நடக்காமல் எதுவும் செய்துவிட முடியாது அதனால் என் பிள்ளை தெய்வம் இன்று அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றது அவர்கள் உன் வாழ்க நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் உன்னிடத்தில் மன்னிப்பினையாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அதற்கான கால சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன் என் பிள்ளையே உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகள் சற்றாவது குறைந்து விட வேண்டுமல்லவா அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ உன் மனதளவில் மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தி கொண்டாய் இனிமேலும் இந்த பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அவரவர் செய்கின்ற பலன் அவர்களுக்கு என்பதனை உணர்ந்து கொண்டு தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொண்டு தான் செய்த தவறுகளை உணர்ந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் தப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பையும் பெற்று விடுவார்கள் தான் செய்தது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் யார் ஒருவர் தெய்வம் தனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை செய்கின்றார்களோ அவர்கள் காலம் முழுவதும் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாவத்தை கழிக்காமல் வாழ்க்கையில் மோட்சத்தை அடையாமல் இருப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது எந்த சூழ்நிலையை நினைத்தும் நீ வருந்தாதே தவறு செய்தவர்கள் உன் காலில் விழுந்து போகின்ற நேரம் வந்துவிட்டது என் செல்ல குழந்தைக்கு இந்த இந்தவராகியம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்